ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் காமாட்சி. ஏண்டி காமாட்சி இவ்வளோ கஷ்டப்படுற? இங்கேருந்து டெய்லி டவுனுக்கு பஸ் பிடிச்சி போய் வைத்தியம் பார்த்து கூட்டிகிட்டு வராரு உன் வீட்டுக்காரரு. உன் பையன்தான் வெளியூரில் நல்லா சம்பாதிச்சு அனுப்புகிறான் அவன் பொண்டாட்டிக்கு. அவனுக்கும் டவுனில் வீடு இருக்குது. பேசாமல் அங்கே போய் ஒரு ரெண்டு மாதம் தங்கி வைத்தியம் பார்த்துட்டு வரலாம்ல. மருமக பார்த்துக்க மாட்டாளா என்ன? ஏழையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு பார்த்து பார்த்து நல்ல பொண்ணாக தானே கட்டி வச்சிங்க. என் பையன் கூப்பிடாம எப்படி போகிறது பாக்கியம்? அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது. நீ தான் எடுத்து சொல்லணும் பிள்ளைக்கு. பாரு, உழைச்சி உழைச்சி ஓடா போயிட்ட. நானும் தூக்கி வளர்த்த பையன்தான் அவன். நான் பேசுகிறேன் அவன்கிட்ட, நம்பரை கொடு. பாக்கியம் சொன்னது நடந்தது. அம்மாவுக்கு அடிக்கடி ஃபோன் செய்வான் ராகுல். அவன் கேட்கும் முதல் கேள்வியே அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லையே உனக்கு என்பதுதான். ஏன் எதற்காக அப்படி கேட்கிறான் என்று யோசிக்காதீர்கள். நல்ல பொண்ணு, ஏழை வீட்டு பொண்ணு, நல்லா நடந்துப்பான்னு கட்டி வச்ச பிரீத்தி மெல்ல மெல்ல குணம் மாறினாள். பணம் செல்வாக்கு ராஜபோக வாழ்க்கையை அப்படி மாற்றிவிட்டது அவளை. குழந்தை இல்லாத குறையை சொல்லி அடிக்கடி இடித்து காட்டுவாள். சொத்து சுகம் இருந்து என்ன பிரயோஜனம், அனுபவிக்க சந்ததி இல்லையே என்று. அம்மா எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன், நான் என்ன பண்றது என்பான் ராகுல். வர்றவங்க போறவங்களுக்கு தான் வெளியில டாய்லெட் கட்டி வச்சிருக்கேன், அங்கே போய் போங்கன்னு சொல்றாடா. அப்பாவால் இந்தியன் டாய்லெட்ல முடியாதுன்னு தானே கிராமத்தில் வெஸ்டர்னா மாற்றி கொடுத்த. என்னத்த சொல்றது ராகுல், நீங்கள் வளர்க்குற நாய் கூட அவ கூட பெட்டில் படுத்துக்குது. எங்களுக்கு தான் ஹால் தான், ரெண்டு பாய். வேளாண் வேலைக்கு சமைக்கிறது இல்லை. அடிக்கடி ஜோடி போட்டுட்டு கும்பலாக எங்கேயாவது போயிடுறா. நாங்கள் சமையல் செஞ்சு சாப்பிட்டாலும் குறை சொல்கிறா, கிச்சன் சுத்தமாகவே இல்லைன்னு. கல்யாணத்துக்கு முன்னால் இவ கூட வேலை செஞ்ச வாத்தியாராம் ஒருத்தன் வீட்டுக்கு வரான், மாடி வரைக்கும் போகிறான். என்ன கன்றாவியோ. ஏண்டா படகு மாதிரி கார் இருக்குது, ஆனாலும் நாங்கள் ஆட்டோ பிடிச்சி தான் போகிறோம் ஹாஸ்பிட்டலுக்கு. இவ எடுத்துகிட்டு போகிறா வெளியில், காரில் எங்களை ஏற்றிட்டு போக முடியாதுன்னே சொல்கிறா. கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னோட போஸ் எப்படி இருந்ததுன்னு கேட்கவா முடியும்? அம்மா இதனால தான் உங்களை இங்கே கூப்பிடல, புரிஞ்சதா? அந்த வாத்தியார் பற்றி கேட்டதுக்கு தான் என்கிட்ட சண்டை அடிக்கடி. நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறா. கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த வாத்தியாருக்கு ஏதோ பணம் கொடுக்குற மாதிரியும் தெரியுதுடா. ம் எனக்கும் தெரியும், என்கிட்ட சொல்லிட்டே ஒரு முறை கொடுத்துருக்கா. தெரியாமல் எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான்னு தெரியலை. என் காது படவே நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரையும் நினச்சி பேசுகிறாங்க. கண்ணால் பார்க்காம எதையும் முடிவு பண்ணக்கூடாதுன்னு தான் அமைதியாக இருக்கேன், வெளிவேஷம் போட்டுக்கிட்டு. கண்ணால் பார்க்காம சொல்கிறது சொல்கிறதால உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். போன வாரம் ஒரு ரெண்டு நாள் வீட்டுக்கே வரல. காரில் அந்த வாத்தியார் தான் கொண்டு வந்து இறக்கினான். ரொம்ப டயர்டாக இருந்தா. அப்பா ஓடி போய் என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் ரெண்டு நாளாக வீட்டுக்கு வரல, என்ன உடம்புக்குன்னு கேட்டதுக்கு, உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லணுமா, போங்க தூர, பெரிய இம்சையாக இருக்கிறாங்க. அவன் தான் கைத்தாங்களா பிடிச்சு மாடிக்கு கூட்டிகிட்டு போனான். ஏதோ தப்பாக இருக்குது காமாட்சின்னு சொன்ன உங்கள் அப்பா ஒரு முறை நம்ம கார் ஒரு நர்சிங் ஹோம் வாசலில் நிற்கிறதா பார்த்துருக்காரு. அந்த வாத்தியார் அங்கே இருந்த பார்மசியில் ஏதோ மருந்து வாங்கிட்டு இருந்தான். அவனை வழிமறிச்சு கேட்டதுக்கு பிடி கொடுத்து பேசல. வாய் வார்த்தை முத்தி போய் எல்லாரும் கூடின பிறகு நர்சிங் ஹோம் ரிசப்ஷன்லேருந்து ஓடி வந்தாங்க. அப்பாவை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்ட பிறகு அவங்க சொன்ன விஷயம் தூக்கி வாரி போட்டது. சார், நீங்கள் அந்த பொண்ணுக்கு மாமனாருங்கிறீங்க, இவர் உங்கள் பையன் இல்லையா? இவர் தான் ரிஜிஸ்டரில் ஹஸ்பண்டுன்னு சைன் பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு தான் கருக்கலைப்பு ஆப்ரேஷன் பண்ணோம். இதை கேட்ட ராகுல் சுக்குநூறாக உடைந்து போனான். மாமனாருக்கு விஷயம் தெரிந்து விட்டதை உணர்ந்த பிரீத்தி பயப்படாமல் அவள் இஷ்டத்துக்கு தான் திரிந்தாள். ஆனாலும் பூகம்பம் வெடிக்கப் போவதை உணர்ந்திருந்தாள். ஒரு நாள் போர்ட்டிகோவில் கார் வந்து நின்றது. கதவை திறந்து வேகமாக இறங்கினான் ராகுல். அம்மா, அப்பா எங்க? அவ கார் எங்க காணோம், எங்க போயிருக்கா என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே காரின் முன் சீட்டிலிருந்து வந்து இறங்கினாள். வாத்தியார் தான் காரை ஓட்டி வந்தான். வாடி, எங்க போயிட்டு வார இவ்வளோ காலங்காத்தால? முடியை பிடித்து தரதரவனை இழுத்து வந்தான். காரை நிறுத்திவிட்டு வாத்தியார் ஓட்டம் பிடித்தான். சீ, கையெடு, ஒரு குழந்தைய கொடுக்க யோகிதை இல்லை, குழந்தைய கலைச்சிட்டு வந்தேன்னு சந்தே சந்தோஷப்படு. பெத்துட்டு வந்திருந்தா சந்தி சிரிச்சிருக்கும் உன் மானம். டேய் ராகுல், அமைதியாயிரு, பேசிக்கலாம். அவ திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடு. ஏய் கிளவி, என்ன குழந்தைய கிள்ளிட்டு தொட்டிலே ஆட்டி விடுறியா? குழந்தையும் கிள்ள முடியாது, தொட்டிலே ஆட்ட முடியாது. அதான் உன் பையன் லட்சணம். பலார் பலார் என இடிப்போல் இறங்கியது அடி அவளது கன்னத்தில். வெளியே போடி, உனக்கு இந்த வீட்டில் இடமில்லை இனிமேல். இழுத்து கொண்டு வந்து கேட்டை திறந்து வெளியே தள்ளினான். போடி, போய் போஸ்டர் அடிச்சு ஒட்டு. நான் ஆண்மை இல்லாதவன், அதனால தான் வாத்தியார் கூட தொடர்பு வச்சுக்கிட்டேன்னு சேர்த்து போஸ்டர் அடி. யார் மான போகுதுன்னு பார்ப்போம். அந்த வாத்தியார் உன்கிட்ட புடுங்கி தின்னலாம்னு தான் ஒட்டிக்கிட்டு இருக்கான். புருஷன் விரட்டி விட்டால் போக்கிடம் ஏது பெண்களுக்கு? ஏண்டி, ஏதோ எங்களுக்கு அப்பப்போ ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா அங்கே இருந்த வரைக்கும். உன் தம்பியும் உன் தயவில் படிச்சுட்டு இருக்கான். இப்போ அதுவும் போச்சா? ஃபோன் செய்து வாத்தியாரிடம் முறையிட்டான். ஓரிரு முறை அவள் சொல்வதை கேட்டவன் அவள் ஃபோன் செய்தால் எடுக்காமல் இருந்தான். பிறகு போனை கட் செய்ய ஆரம்பித்தான். மாற்றலாகி வேறு ஊருக்கு சென்று விட்டதை அறிந்தாள். அந்த வாத்தியார் உங்ககிட்ட புடுங்கி தின்னதான் ஒட்டிக்கிட்டு இருக்கான் என்று ராகுல் சொல்லிய வார்த்தை மின்னல் அடித்தது. நாட்கள் ஓடின. ராகுலும் அவனது அப்பா அம்மாவும் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அதிலிருந்து பிரீத்தியும் அவளது அப்பா அம்மாவும் வந்து இறங்கினர். மாப்பிள்ள, உங்க முகத்தை பார்க்கறதுக்கு எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உங்க பொண்ணு பண்ண அசிங்கத்தை வெளியில சொல்ல முடியுமா? எங்க அப்பா அம்மா வந்து ஒரு ரெண்டு மாசம் தங்க போறாங்க, மரியாதையா இருன்னு சொன்ன பிறகும் அவ நடந்துகிட்ட விதம் உங்களுக்கு தெரியுமா? முதல்ல ஒரு பொம்பளை அவங்க கணவன் பத்தியும் தங்கிட்ட இருக்கிற பணம் செல்வாக்கு பத்தி எல்லாம் மற்ற ஆம்பளைங்க கிட்ட மூச்சு விடக்கூடாது. அதை சாதகமா பயன்படுத்திப்பாங்க சிலர். இவ விஷயத்துல அதுதான் நடந்திருக்கு. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப திருந்திட்டான்னு எப்படி நம்புறது? ஓடி வந்து காலில் விழுந்து என்னை மன்னிச்சிடுங்க என்றாள். மாமா, அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ். எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா திருந்திருவேன்னு நீங்க தான் சொன்னீங்க. அந்த சான்ஸ் கேட்டு நிற்கிறேன். எந்திரிமா. டேய், உள்ளே கூட்டிட்டு போ. உன்னோட சான்ஸ் பீரியட் ஆறு மாதம் என்றான் ராகுல். உண்மையிலேயே அந்த ஆறு மாதமும் நல்ல மருமகளாகவும் மனைவியாகவும் நடந்து கொண்டாள். ஆயினும் அவளுக்கு ஒரு குழந்தை இல்லாத குறையை அவள் வெளிப்படுத்தாமல் தர்ம சங்கடத்தில் இருக்கிறாள் என்பதை உணர்ந்தனர் ராகுலும் அவனது பெற்றோரும். சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் அவளது பிறந்தநாள் வந்தது. பிரீத்தி, அம்மா அப்பா கிளம்புங்க சீக்கிரம். எங்கெங்க போகிறோம்? மாமா அத்தை எங்கே போகிறோம்? வெயிட் பண்ணுமா, பார்க்க தானே போகிற. கார் ஒரு குழந்தைகள் காப்பகத்தில் நின்றது. சார் வாங்க, ப்ரொசீஜர் எல்லாம் முடிஞ்சது. இந்த ரிஜிஸ்டரில் கையெழுத்து போடுங்க. கிட்டத்தட்ட பிரீத்தியின் சாயலிலே ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்தனர். பெற்றால்தான் பிள்ளையா என்று கேட்டனர் பிரீத்தியை பார்த்து மூவரும். இல்லைங்க, கண்டிப்பா இல்லை, இவதான் என் குழந்தை என்று சொல்லி கன்னத்தில் முத்தமிட்டாள்.